இன்னைக்கு ரிசல்ட் வந்துச்சு.
ஆ,
அதனால ஆறுநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு எடுத்திருக்கேனே.
வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். பரவாயில்ல, Current இல்லாம இருட்டுல படிச்சு நல்ல மார்க் நானூத்தி முப்பத்தி ரெண்டு வாங்கிட்டேன்.
Thanks.
ஆ, நானூத்தி முப்பத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். பரவாயில்ல, நல்லா படிச்சுட்டேன். அடுத்து நீ நல்லா படிச்சுதான் யாரை பார்த்துக்கணும்?
தம்பி உங்களை பார்த்துக்கணும்.
தம்பிங்களை. அடுத்து காலேஜில் சேர்ற என்ன கேட்டியா?
அம்மாச்சி கே அப்ளிகேஷன் வாங்கிட்டேனே, ஃபீஸ் கட்டணும்னு சொன்னாங்க.
ஃபீஸ் கட்டணுமா உனக்கு? நீ எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தியா, நல்ல மாதிரி வாங்கினியா? நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன். மாசம் மாசம் உன் பேர்ல ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்கேன். ஏழு மாசமா போட்டுட்டு இருக்கு. நான் என்னைக்கு இங்க வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன் அன்னையில போட்டுட்டு இருக்கு. ஃபீஸுக்கு கவலையே படாத, சரியா? அப்படியே போய் பேங்க்ல பணம் எடுத்துட்டு இதை வச்சே கட்டிக்கலாம். உனக்கு இதே மாதிரி நீ படிச்சு முடிக்கிற வரைக்கும் பணம் வந்துகிட்டே இருக்கும். அம்மா வந்து பணம் போட்டாங்க, ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் உனக்கு மாசம் மாசம் அக்கௌண்ட்ல ஏறிட்டு இருக்கு. நீ எப்ப இந்த மாதிரி காலேஜ் சேர்றப்ப உனக்கு பணம் தேவைப்படுங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் பாட்டி அன்னைக்கே சொன்னேன், பாட்டி இது பத்திரமா வச்சுங்க, இந்த பணத்தை நீங்க எதுக்குமே எடுக்கக்கூடாது, பாப்பாவோட காலேஜ் செலவுக்கு மட்டும்தான் இது பணம் அப்படின்னு சொல்லி மூணு வருஷம் படிச்சு முடிக்கிற வரைக்கும் உனக்கு பணம் வந்துடும். அம்மா உனக்கு எல்லா உதவியும் செஞ்சு வச்சுட்டாங்க. ஆனா எதுக்குமே நீ கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன குரூப் எடுத்திருக்க?
B A history.
B A history. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். பாட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கான், அவன் கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் பதில் நீ சொல்லியே ஆகணும். சந்தோஷமா? இப்போ பேத்தி நல்லா நானூத்தி முப்பத்தி ரெண்டு மார்க் வாங்கிட்டா.
எனக்கு எல்லா சந்தோஷமும் உங்களால கிடைச்சது தான் தம்பி. நான் இருட்டுல கடந்தேன், படிக்குமோ படிக்காதோன்னு இருந்துச்சு. இப்போ இவ்வளவு தூரம் செஞ்ச வரைக்கும் கோடான நன்றி அப்பா.
நீ கண் கலங்கக்கூடாது.
அம்மாவுக்கும் அம்மாவுக்கும் நன்றி.
அம்மா அப்பா இல்லாத பிள்ளை நல்லபடியா வளரணுங்கிறது என்னோட ஆசை. பாட்டில் பேப்பர் பொறுக்கி நீங்க இன்ன வரைக்கும் இந்த பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களையும் பாத்துக்கிறீங்க. அதுக்கு என்னால முடிஞ்ச உதவி நானும் அம்மா எல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கட்டும். இந்த பணத்தை மட்டும் நீங்க இப்போ போய் எடுத்துட்டு வந்துருங்க, பேங்க்ல எடுத்துட்டு வந்துருங்க. போய் இன்னைக்கே போய் பணத்தை கட்டிடுவோம், சரியா?
சரி சரி இருக்கட்டுப்பா.
அது போக மீதி பணம் அப்படியே இருக்கட்டும். மாசம் மாசம் அவர் செலவுக்கு காலேஜ் போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம் தான். இவ்வளோ எனக்கு இருண்டு கலந்ததுக்கு இவ்வளோ தூரம் வெளிச்சம் கொடுத்துருக்கு. சந் ரொம்ப சந்தோஷம். எனக்கு சந்தோஷத்துல என்ன பேசணுன்னே தெரிய மாட்டேங்குது சாமி.
நல்லா இருந்தா போதும். நீ இவ்வளவு தூரம் நீங்க தான் வளர்த்தது, நீங்க தான் ஆளாக்குனது. நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அம்மா அப்பா இல்லாத குழந்தை இவ்வளவு தூரம் வளர்த்து, இவ்வளவு தூரம் பாட்டில் போய் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தது உங்களுக்கு தான் எல்லாமே, சரியா?
நன்றி.
நான் இன்னும் படிக்க வச்சு நல்லபடியா ஒப்படைச்சிடறேன். இந்த மாசத்துக்கு தேவையான அரிசி, மல்லிகை ஜாமான், இதுல ஃபுல்லா மல்லிகை ஜாமான் இருக்கு.
சரி ஆ
இது காய்கறி, எல்லா காய்கறியுமே இருக்கு இதுல.
சரி
நல்லா சத்தான சமைச்சு கொடுங்க.
சரி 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 சரி
இன்னும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா போகணும், சரியா? எல்லாமே இருக்கு, ஓகேவா? இந்தாங்க, இந்த பணத்தையும் கையில வச்சுக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு அர்ஜென்ட் செலவு எதுனா யூஸ் பண்ணிக்கோங்க.
சரி
ஏன்னா அடிக்கடி காலேஜ் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணிட்டு வந்தோம்ல, இந்த மாதிரி எங்கேயா போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஏதாவது இந்த லீவ்லேயே பிரோஜனம் பயனுள்ள வகையில் ஏதாவது ஒரு கோர்ஸ் சேர்க்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன், சரியா?
சரி
ஓகே, வந்தாங்க. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
சரி
வரப்போ அவளே சாப்பிட வச்சுட்டாச்சு, காலேஜ் முடிஞ்சு வரப்பே சாப்பிட வச்சாச்சு.
சரி சரி சரி.
நீங்களும் சாப்பிடுங்க. ம், சரியா?
நான் போதுங்க.
ஓகேவா? போதும்ல?
இதுவே ரொம்பயா மனசு நிறைஞ்சதும் நிறைஞ்சே இருக்கியா.
ஓகே.
பாட்டி, ஹோலி கிராஸ் காலேஜில் B A history morning college day காலேஜில் சேர்த்தாச்சு.
சரி சரி
இனிமேல் அவன் நல்லபடியாக படித்து இனிமேல் நீங்கள் உங்கள் கஷ்டத்தையும் குறைச்சிருவா.
சரி.
இனிமேல் நீங்களும் நல்லபடியாக இருந்துக்கலாம். அந்த பசங்களையும் உங்கள் தம்பிங்களையும் நல்லா என்ன செய்யணும், நல்லா பார்த்துக்கணும், படிக்க வச்சிடணும்.
பார்த்துக்கணும்.
சரியா? இதே மாதிரி இவ்வளோ கஷ்டத்துலேயும் கரண்ட்டு கூட இல்லாமல் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்க.
சரி.
இதே மாதிரி இப்போ இப்போ தான் அண்ணன் உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தது. முன்னாடி கஷ்டப்பட்டு தானே இருந்த, இவ்வளோ கஷ்டத்தையும் நல்ல மார்க் வாங்கியிருக்க. மேற்கொண்டு நல்லா படித்து காலேஜ்லேயும் நிறைய மார்க் வாங்கி நல்ல ஒரு வேலைக்கு போகணும்.
ம்.
சரியா? நீ நல்லா படிச்சேன்னு இதே மாதிரி நல்லா படிச்சேன்னா வேலை வாங்கி தர வேண்டிய என்னோட பொறுப்பு.
சரிங்கண்ணே. சரி.
சரியா? நான் பார்த்துக்கிறேன்.
ஐயாவு, எனக்கு வந்து ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு கொடுத்த துணியை வச்சு போட்டு யூனிஃபார்ம் போட்டு போகிறதுனால அது இங்கே வீட்டில் வந்து போடுறதுக்கு சரியில்லை தம்பி, சரியா இருந்துச்சு.
ம் ஆ
இப்போ காலேஜுக்கு மெயினில் போகிறதுனால நாலு பசங்க ஏதாவது பேசுவாங்க கொள்வாங்க.
ஆ
கொஞ்சம் ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து கொடுத்துருங்க ஐயா.
ஐயோ, நான் நீ சொன்னா சொல்லதான் அந்த அம்மா அன்னைக்கு சொல்லிட்டாங்க. நான் கண்டிப்பாக ட்ரெஸ்ஸை போட்டு போய்
அதுவும் இப்போ அம்மா நீங்கள் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் இப்போ இந்த நாலு ட்ரெஸ்ஸும் இந்த வருஷம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு அதுக்குன்னு கொடுத்ததை அதுங்க வச்சு
ஐயோ நான் எடுத்து கொடுத்துறேன். நான் ட்ரெஸ்ஸு காலேஜ் போகிறேன், இனிமேல் நீட்டாக காலேஜ் போகிறேன், நீட்டாக போகணும். சரியா? நான் ஒரு நாலஞ்சு சுடிதார் உனக்கு நல்ல காலேஜ் போட்டு போகிற மாதிரி எடுத்து தரேன், அதை போட்டுக்கோ.
சரிங்க.
சரியா? அதை போட்டு நீட்டாக போயிட்டு நீட்டாக வரணும். ஓகேவா? எடுத்து கொடுத்துறேன், கவலைப்படாதீங்க.
எனக்கு இருந்து கடந்த வாழ்க்கையில என் பிள்ளைங்களுக்கு பல்லம் இது என்னைக்கு நிரந்தரமா அதுங்க இருக்கோ இல்லையோ, இந்த நிழலு அதுங்களுக்கு ஊறிட்டு இருக்கு.
ஆ, இந்த வார்த்தை போதும். நீங்கள் நல்லா இருந்தால் போதும், அழக்கூடாது. நீங்கள் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். என்னைக்கு சந்தோஷத்தோட இருக்கணும்.
என் பிள்ளைங்க சோறை போட்ட கையோட எடு எடுன்னு மழையில இந்த வீடு கட்டி கொடுத்தப்ப எல்லாம் அதுல இருந்து இன்னும் மழையும் வரலையா.
சந்தோஷமா நீங்கள் இருந்தால் போதும். உங்கள் கண்ணீர் இனிமேல் வீணாகாது.
சரி
நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் இதை பாருங்க, நல்ல மார்க் வாங்கிட்டா, அவளால் முடிஞ்ச மார்க் அவள் வாங்கிட்டா, அவளை நல்ல குரூப்லேயும் சேர்த்தாச்சு, நல்லா காலேஜ்லேயும் சேர்த்தாச்சு, நல்லபடியாக முன்னுக்கு வந்து காமிப்பா.
சரி சரி.
சரியா? பாட்டியோட கண்ணீருக்கு நீ தான் பதில் சொல்லணும்.
நான் வீடுக்கு மட்டும் தான் கட்டி தருவீங்கன்னு நினச்சேனே. ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் என்னைய படிக்க வச்சு காலேஜுக்கு போக ஃபீஸும் கட்டி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேனே. நிஜமா எனக்கு சந்தோஷத்துல என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரில.
வந்து நீ நல்லா படித்து நல்லபடியாக வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்.
உங்களை
சரியா? எனக்கு அது ஒன்று தான் தேவை.
நல்லா படித்து உங்கள் பேரையும் அம்மா பேரையும் காப்பாற்றுவேன்.
அப்பா ஸ்தானத்துல நீங்க அண்ணன் இருப்பீங்க, அது வாழ்க்கை உங்க கையில தான்.
கண்டிப்பாக பாட்டி, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நல்லபடியாக அவளை நல்ல வழி பண்ணி கொடுத்துடலாம். சரி.